தலைவர் வராரு. மாவட்டம் மாவட்டம் எல்லாமே செய்யக்கூடாது.
மாவட்டம் வாங்க.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம், வந்தே.
வந்தே மாதரம்,
இதே சுருக்கம் விடக்கூடாது, முக்கியமாக நிற்கிற ஆளு கரெக்டாக பார்த்து வரணும்.
கரெக்டாக இருக்கா பார்த்து சொல்லுங்க.
ஆமாம், நீங்கள் ஜாலியாக வர்றீங்க. அங்கே அங்கே
கம்மி
தலைவர் அங்கே இருந்தாலும் அப்படி
வந்து விட்டது, வந்து விட்டது,
கரெக்டாக இருக்கு.
இது வந்து விட்டது. யார் பேசுறா? தலைவரை பேச்சாளர் யாரு?
அதில் போகிறது இல்லை, இங்கே தான் வர.
தலைவரை பேச்சாளர் யாரு?
நீங்க தொண்டர்களின் தலைவர்.
யார் போடுறீங்க மேல? மேல யார் பேசுறது?
போறியா?
ஆ.
பின்னாடி வர்றவங்களா கொஞ்சம் நெருக்காம வாங்க, நெருக்காம வாங்க. பின்னாடி மாநில தலைவர் முன்னாடி யாரும் வராதீங்க, கொஞ்சம் கேப் விட்டு வாங்க. கேப் விடுங்க. அண்ணா, கேமரா கொஞ்சம் பின்னாடி வந்து
போ ரவில முன்னாடி போ.
பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி
பின்னாடி தெரியல.
பாரத் மாதா கி. பாரத் மாதா கி ஜெய். ஜெய். வந்தே மாதரம், வந்தே மாதரம், பாரத் மாதா கி. நல்லா இருக்கும்.
ஒவ்வொரு இந்தியனுக்கும் பெருமை. அருமை அருமை செந்தூர் ஆபரேஷன் அருமை.
ஆட்சி அனாதை ஆட்சி, அகில உலகில் அனாதை ஆட்சி.
கொடி அத்தனை கொடியும் கொண்டாந்து ஸ்டேஜில் கொடுத்துருங்க. இது தேசிய கொடி. அங்கங்க யாரும் வீட்டுக்கு எடுத்துட்டு போக வேணாம், அதை பத்திரமா வச்சிருக்கணும் தயவு செய்து. ஆமா, அந்த கொடி பிளாக் போர்டு எல்லாத்தையும் தயவு செய்து நீங்களே கொண்டாந்து இந்த ஸ்டேஜில் கொடுத்துருந்து கேட்டுக்கிறோம்.
ஆனா அந்த ஆண் மைக்கு ஆட்டோ இருக்கும், அதையும் கொண்டு வந்து கொடுத்துருங்க.
கொடி பிளாக் போர்டு எல்லாத்தையும் கொண்டாந்து இங்க கொடுத்துருங்க. நன்றி நன்றி.
அண்ணா, அந்த கொடி போர்டு எல்லாத்தையும் கொண்டாந்து நீங்க வண்டியில ஸ்டேஜில் கொடுத்துருங்க. ஹேண்ட் மைக் யார்கிட்ட இருக்கோ அதையும் கொண்டாந்து இங்க கொஞ்சம் கொடுத்துருங்க.
என்ன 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 கேளுங்க.
சார் கொஞ்சம் இறக்குங்க சார். பழனி சார்
இப்போ இப்போ நாளைக்கு நாளைக்கு நாளை நாளைக்கு திருப்பூரில் பேரணி நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து நாளை மறுதினம் கிருஷ்ணகிரியில் ஓசூரில் பேரணி நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து எல்லா சட்டமன்ற தொகுதி வாரியாக எல்லா இடங்களிலும் இதுபோன்ற பேரணி தேசிய கொடி ஏந்தி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய படத்தை மட்டுமே வைத்து வீரர்களுக்கு, இறந்த வீரர்களுக்கு வீர வணக்கத்தை சொல்லவும், வீர இராணுவ வீரர்களுக்கு உங்களோடு இருப்போம் நாங்கள் என்கின்ற ஒரு ஒரு எண்ணத்தை உருவாக்கவும் இந்த பேரணி நடத்தப்படுகிறது.
சார், அமித்ஷா சென்னை வந்தப்ப ஓபிஎஸ் அழைக்காதது எனக்கு வருத்தமா இருக்குன்னு ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு.
வேற பார்த்துக்கலாம் அப்புறம். இது இன்னைக்கு இந்த இதை மட்டும் வச்சுக்கலாம். வேற எதாவது இருக்கா?
ட்ரம்ப் வர்த்தகத்தை நிப்பாட்டினா சார், ட்ரம்ப் வர்த்தகத்தை நிப்பாட்டினால தான் இந்த போர் நிப்பாட்டினானே அப்படின்னு ஒரு சமூக வலைத்தளம் பரவுது.
அதாவது பிரதமர் தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீரும் தண்ணீரும் ரத்தமும் ஒன்றாக முடியாது. யாரு யாருக்காக வேண்டி இந்த போரை நிறுத்தலை அப்படிங்கிறத தெளிவாக பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. நிச்சயமாக திருப்பி ஏதாவது தாக்கு நடந்தால் மிகப்பெரிய அணு ஆயுத போராவே நடக்கும்.
சமூக வலைதளத்தில் தவறாக கருத்து பதிவு
இப்போ உத்தரப்பிரதேசத்தில் வந்து அமைச்சர்
இது அதாவது இல்லை இல்லை திமுகவை பற்றி பேசினா யாரும் புகார் கொடுக்கறதில்ல. உடனடியாக வீட்டில் போய் அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணி கொண்டு போயிடுறாங்க. ஆக இதுக்கெல்லாம் இதுக்கு நம்ம புகார் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது தேச உணர்வு இருந்தால் நிச்சயமாக அவங்க கைது பண்ணுவாங்க.
ஆனால் இப்போ இன்னைக்கு தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காப்புல, இவர் மா மா பாஜக மாநிலத்தில் வந்து வாய் புழுத்த மாங்காய் புழுத்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு.
வாயெல்லாம் புளிக்காத, வாயெல்லாம் நல்லா தான் இருக்குது, மாங்காயும் புளிக்காத. இப்போல்லாம் மாம்பழ சீசன் தான்.
ஆனால் மத்திய பிரதேசத்தில் இப்போ அமைச்சர் மீது வந்து தானாக வந்து வழக்கு பதிவு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
மத்திய பிரதேசம் இல்லையா?
ஆமாண்ணே.
இல்லை, அதை பற்றி எனக்கு தெரியல, அது தெரிஞ்ச அப்புறம் நான் சொல்றேன்.